எடப்பாடி பழனிசாமி வந்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் ஆகுது. அவர் வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வந்து ஒரு கட்சி பொறுப்புக்கு வந்து ஒரு பேசு பொருளாக மாறதில்லை. அதுல 8 ஆண்டுகளுமே வந்து வேற வேற வடிவங்கள்ல அவரோட அடிமைத்தனத்தை வந்து பாஜகவுக்கு வந்து காட்டிக்கிட்டே இருக்காரு. அவரோட உச்சமா இப்ப சமீப நாட்கள் நடக்கிற விஷயங்கள் வந்து அவர் அவமானப்படுறாரு, அவர் அதிமுக அவமானப்படுத்துறாரு, அடகு வைக்கிறாங்கிறத தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றையே வந்து அடிமைப்படுத்துறது, ஒரு கருப்பு பக்கத்துக்கு வந்து கொண்டுட்டு போறாரு. தமிழ்நாடுங்கிற மாநிலம் உருவானதே மாநில சுயாட்சிக்காக தான், ஒன்றிய அரசோட அவங்கள அதிகார திணிப்புக்கு எதிராக தான். அதுக்கு முன்னாடி வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்துச்சு, மெட்ராஸ் ஸ்டேட் இருந்துச்சு. அந்த தமிழ்நாடுங்கிற பேரே வந்து தொடர்ந்து என்ன நீ வஞ்சிக்கிற, எங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு, சுயமரியாதை இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேரே உருவாக்குனாங்க. அந்த கொள்கையில வந்து தந்தை பெரியார் வந்து ஒரு ரகுடு காயினாக்க, அண்ணா வந்து பேரறிஞர் அண்ணா வந்து ஒரு சாஃப்ட் காயா இருந்தாரு. அந்த வழியில மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்ட்டு ஐம்பெரும் முழக்கங்களை கொண்டு வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து அதை கொண்டுட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம்ட்டு எம்ஜிஆர் வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பொறுப்புல இருக்காங்க. இவர் போய் பீகார்ல போய் அங்க இருக்கிற ஒரு கூட்டத்துல அட்டன் பண்ணா ஒட்டுமொத்த இந்தியாவுமே அலறுது.